வணக்கம் nineties electrician and plumber. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூர் சைட்டில் ப்ரொஃபைல் ஒர்க் தான் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் நமக்கு மூணு பெட்ரூமில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது ஸ்டேர் கேஸ் மூணு ஸ்டேர் கேஸ் லேண்டிங்லேயுமே ஒவ்வொரு பேட்டர்னில் புதுசு புதுசாக நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரொஃபைல் ஒர்க்கு. அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆன் பண்ணி நான் உங்களுக்கு ஒவ்வொரு ரூமாக நான் காட்டுறேன் பாருங்கள், நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற லிவிங் ஏரியாவில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற ஏரியாவில் இந்த டிசைன் நம்ம போட்டிருக்கோம், கிராசிங் டைப் இது. அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் லிவிங் ஏரியாவில் இருக்கிற பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா நம்ம சதுர டைப்பில் கிராசிங்கில் வர டைமண்ட் ஷேப்பில் தான் இந்த ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது பகலில் தாங்க அந்த லைட் எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ பிரைட்னஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஹால்லேயும் பாருங்கள், லிவிங் ஏரியா உள்ள என்ட்ரன்ஸு ஸ்டெப் ஸ்டெப்ஸில் பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல பார்த்திங்கன்னா மேலேருந்து ரெண்டு கிராசிங் கோடு வர மாதிரி ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகன்ற மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஸ்டேர் கேஸ் லேண்டிங்கில் நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில் தனியாக. அதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டார் லைட் டிசைன் தான் போட்டிருக்கோம். ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், பர்ஃபெக்டாக எல்லாமே நம்ம ஒர்க்குக்காக நம்ம என்ன பண்ணணுமோ கட்டிங் பண்ணது உடச்சது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமர் அதான் எதிர்பார்த்தாங்க, அதே மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட் பெட்ரூம் வருதுங்க. இது ஸ்டேர் கேஸ் லேண்டிங் இது சென்ட்ரு, அதாவது சில்ட்ரன்ஸோட பெட்ரூமு. அது அதோட ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட பெட்ரூமு, அதுக்கு ஒரு டிசைன் நம்ம போட்டிருக்கோம். சில்ட்ரன்ஸோட பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா முக்கோண ஷேப், அதாவது ட்ரையாங்கிள் ஷேப்பில் ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இல்லையா, அதாவது சென்டரில் வர ஸ்டேர் கேஸ் லேண்டிங்கில் பார்த்திங்கன்னா ஸ்டார் டிசைன் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட பெட்ரூமில் பார்த்திங்கன்னா சின்ன எல்ல சின்ன எல் டைப்பில் ரெண்டு விதமாக நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா crossing triangle and box type தான் வரும். நான் வந்து இப்போ இந்த ஸ்டார் டிசைனை ஆன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். லேண்டிங்கில் இது கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டருக்கு மேலே வந்துருக்குங்க அந்த ஸ்டார் டிசைனு. நம்ம இதோட மார்க்கிங்கும் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் வந்து உங்கள் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நான் போட்டிருக்கேன். மார்க்கிங் பண்ணுறது, கட்டிங் பண்ணி நம்ம லைட் ஃபிட் பண்ணதும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கார்னரும் பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒர்க்கு முடிக்கிறதுக்கே ரொம்ப அதிக டைம் எடுத்ததுங்க ஸ்டார் டிசைனு. ஆனால் பர்ஃபெக்டாக எல்லாமே கார்னர் எல்லாமே நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். லைட்டும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே டாட் டாட்டாக தெரியாத மாதிரி சால்ட்ரிங் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பேரண்ட்ஸோட பெட்ரூமில் பாருங்கள், நம்ம ரெண்டு எல் டைப்பில் போட்டதும் பாருங்கள், அதுவும் லைட் ஆன் பண்ணியிருக்கேன். அதோட ரிஃப்ளெக்ட் பாருங்கள், டைல்ஸில் எவ்வளோ அழகாக தெரியுது. மார்பிள்ஸும் அதாவது எல்லோ கலரில் இருக்கிறதுனால வார்ம் ஒயிட் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ரூமை வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காட்டினது. அடுத்து அவங்களோட பேரண்ட்ஸோட பெட்ரூமில் நம்ம ட்ரெஸ்ஸிங் ஏரியாவில் ஆல்ரெடி கார்பெண்டர் வச்சு அவங்க கட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்க நமக்கு. அதுக்கு ஒரு ப்ரொஃபைல் லைட் கேட்டிருந்தாங்க, அதுவும் வார்ம் ஒயிட் கலர் தாங்க. அதுவுமே நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி நம்ம சீலிங்கில் வைக்கிற சேனல்லேயே பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் லைட்டை வந்து ஃபிட் பண்ணி சேனல் ஃபிட் பண்ணி அதுக்கும் லைட் பண்ணி லைட்டை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பாருங்கள் எவ்வளோ பிரைட்னஸாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. நம்ம லைட் ஆன் பண்ணி காட்டினது எல்லாமே ஃபுல்லாக வந்து டேவில் தான் ஆன் பண்ணியிருக்கோம், அதாவது பகலில் தான். உங்களுக்கு நைட்டில் லுக் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு தருது. அடுத்தோட சில்ட்ரன்ஸோட மெயினாக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸோட பெட்ரூமுக்கு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்தோட லைட்டும் பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நாங்கள் என்ன முக்கியமாக ஒரு காரணம் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க யூஸ் பண்ணுறதுனால வாட்ஸை வந்து கம்மி பண்ணிட்டோங்க ட்ரைவு. அதனால் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டருக்கு மேலே இந்த வந்துச்சு. அதுக்கு நம்ம அஞ்சு மீட்ரு தான் நம்ம ஃபைவ் ஆம்ஸ் ட்ரைவ் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அவங்க குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க, எப்போயோ ஒரு டைம் தான் பயன்படுத்த போகிறாங்க. இருந்தாலும் பயன்படுத்தும் போது அவங்க கண்ணுக்கு எந்த ஒரு டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வாட்ஸ் கம்மியாக தான் வந்து லைட்டு யூஸ் பண்ணியிருக்கேன், ட்ரைவும் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் ஸ்டேர் கேஸ் லேண்டிங்கில் நான் என்ன டிசைன் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பு தான் நாலு கார்னரும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அதுவும் பார்த்திங்கன்னா இதோட ஃபுல் வீடியோ நான் நம்ம பேஜில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதையும் உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நாலு கார்னர்லேயுமே இந்த டிசைன் தான் கேட்டிருந்தாங்க. த்ரீ டி எஃபெக்டில் இருக்குங்க பாருங்கள், ஆன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுவுமே பகலில் தான் நான் ஆன் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குதுன்னு பாருங்கள். அதாவது ஒவ்வொரு டிசைனுமே வீட்டுக்காரங்க ஹவுஸ் ஓனரு அவங்களே நம்மளோட டிசைன்ஸில் பார்த்துட்டு இதை ஒவ்வொன்றும் சூஸ் பண்ணது மட்டும்தான். அடிஷ்னலாக வர எந்த எல் டைப்பு பாக்ஸ் டைப்பு எந்த ஒரு லைட்டுமே அவங்க கேட்கலைங்க. சிம்பிளான ஒர்க்கு நமக்கு எதுவுமே கொடுக்கல. எல்லாம் மேக்ஸிமம் கடினமான ஒர்க்கு தான் நமக்கு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நம்ம அவங்க கேட்ட மாதிரி நம்ம வேலையை நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். கார்னர் இதுவுமே கார்னர் கிராஸ் கட்டிங் வர்றது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஹோம் தேட்டர் ரூமு, அதாவது பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோரில் நம்ம டாப்பில் வந்து ஒரு தேட்டர் வந்து மினி தேட்டர் கட்டிருக்காங்க. அதாவது டான்ஸிங் ரூமு, இது ரெண்டு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. அதையும் பார்த்திங்கன்னா நம்ம வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக அதுலேயும் நமக்கு ஹவுஸ் ஓனரே ஒரு டிசைன் கொடுத்துட்டாரு, இன்ஜினியரு. ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். அவர் கொடுத்த டிசைனுக்கு தான் நம்ம இந்த ரூமில் வந்து நம்ம லைட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளோட ஓன் ஐடியா கிடையாதுங்க, அவரோட ஐடியாவுக்கு தான் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒர்க் முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஏரியாவே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோவாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வெளிச்சம் ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு நம்ம எத்தனை மீட்ரு ஸ்டிப்பு போட்டிருக்கோம், என்னென்ன ட்ரைவ் யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் தனியாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆச்சு இந்த ரூமில் நம்ம ஒர்க் பண்ணி முடிக்க. டைல்ஸும் டேமேஜ் ஆகாத மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணும்போது, சேனல் ஃபிட் பண்ணும்போது, உடைக்கும் போது எல்லாமே ஸ்க்ராச்சஸ் ஆகாத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். கார்னர் எல்லாமே பார்த்திங்கன்னா நீட்டாகவே நம்ம கேப் மாட்டுறதுலேருந்து, கட்டிங் வர்றதுலேருந்து, லைட் மாட்டுறதுலேருந்து எதுலேயுமே பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாத மாதிரி சால்ட்ரிங்கு எல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பண்ணியிருக்குங்க.
நம்ம ஒர்க் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு இதே மாதிரி ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுறத விட உங்கள் எலக்ட்ரிஷனையும் நீங்கள் ஒரு டைம் கன்சல்ட் பண்ணுங்க. எல்லா எலக்ட்ரிஷனுமே இப்போ ப்ரொஃபைல் ஒர்க்குங்கிறத கம்பல்சரி பண்ணுறாங்க. ஒவ்வொருவரோட திறமையும் வந்து வாய்ப்பு கொடுத்து பயன்படுத்தி பார்த்தா தான் தெரியும் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் எல்லா எலக்ட்ரிஷனுக்கும் வாய்ப்பு கொடுங்க, ஹவுஸ் ஓனராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.